வணக்கம், அருட்பெரும் ஜோதி. இப்போ வந்து முடக்குவாதத்துக்கான அருள் பிரசாதம் சொல்ல போகிறேன். ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு முடக்குவாத சூரணம்னே சொல்லலாம். ஏற்கனவே வந்து நான் சுக்கை பற்றி பேசியிருக்கேன். வாத சுக்கு எப்படி செய்கிறது, பித்த சுக்கு எப்படி பண்ணுறது, கப சுக்கு, முக்குற்ற சுக்கு, அது மட்டும் இல்லாமல் திரிகடுகு. திரிகடுகை வந்து குருவாக்குறது எப்படி? திரிகடுகு வந்து புளியாரை சாற்றில் செய்தால் திரிகடுகு குருவாயிடும். இதே திரிகடுகு பக்கவாதத்துக்கு எப்படி கொண்டு போகிறது? இந்த திரிகடுகு சூரணம், அதாவது சுக்கு மிளகு திப்பிலையா இந்த வாத நாராயண இலைச்சாற்றில் பாவனை செஞ்சு அதில் பெருமருந்துகள் அல்லது குரு மருந்துகள் எடுக்கும்போது நேராக மூளையில் போயிருக்கக்கூடிய பிளாக்கை உடச்சி விட்டுரும். ஸோ திரிகடுகை நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், அதில் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி திரிபலாவுக்கு இருக்குது. திரிபலாவை குருவாக்குறது நோய்களுக்கு ஏற்றாற் போன்று நான் திரிபலாவை நான் சொல்லியிருக்கேன். இருதய நோயாளிகளுக்கு ஆன ஒரு மலமிளக்கி என்னது? திரிபலா ப்ளஸ் இது கூட ரோஜா, அந்த காய்ந்த ரோஜா இதழ் பொடி, அதாவது பன்னீர் ரோஜா இதழ் பொடி நான் சொல்லியிருப்பேன். அது மாதிரி ஒவ்வொன்றும் ரொம்ப நுணுக்கமாக நான் பேசியிருக்கேன். இதே மாதிரி தோல் நோய்களுக்கு எப்படி பரங்கிப்பட்டை சூரணமும் இது கூட நிலாவாரை சூரணமும் கலந்து இதை இரவு மட்டும் ஒரு வேளை அரை ஸ்பூன் சுடு தண்ணீரில். ஸோ ஹார்ட் பேஷண்ட்டுக்கான ஒரு இது, மற்றபடி ஸ்கின்னுக்கான ஒரு இது, அது மாதிரி நான் கிளாஸிஃபை பண்ணி நான் பேசியிருப்பேன். இப்போ இப்போ நான் சொல்ல போகிறது வந்து மூட்டு வலி, மூட்டுகளில் நீர் சேருறது, இந்த கால் குடைச்சல், காலில் வரக்கூடிய அந்த பாத எரிச்சல், பின் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, கழுத்து எலும்பு தேய்மானம், உடல் அங்கங்கே வாயு பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான ஒரு சூரணம். ஏன் முடக்கு வாதத்தை கூட நல்ல வலி நீக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பெயின் கில்லர்னு சொல்லலாம். இது வலியை கூட அற்புதமாக நீக்கும், முடக்குவாதத்தை கூட நல்லா அற்புதமாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான சூரணம் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் இதை எழுதுங்க, டாக்குமெண்ட் பண்ணுங்கள். சுக்கு கடுக்கா, அதாவது சுக்கு சுத்தி செய்தது, கடுக்கா தோலை பொடி பண்ணது, சீந்தில் பொடி, சரிங்களா, சீந்தில் பொடி, இது கூட முடக்கத்தான் என்று சொல்லக்கூடிய முடக்கருத்தான் இலை பொடி மற்றும் மாவிலங்கம் இலை அல்லது பட்டை, எது கிடைச்சாலும் பரவாயில்ல, மாவிலங்கம் இலை அல்லது பட்டை பொடி எல்லாமே சம அளவு கலந்து சூரணமாக வச்சுக்கணும். முடக்குவாத சூரணம்னு பேர் எழுதிக்கணும். இது காலை மாலை அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அரை டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வச்சு இந்த அரை டம்ளர் கஷாயத்தை தினமும் காலை மாலை எடுக்கும்போது மூட்டுகளில் இருக்கக்கூடிய வீக்கம் வத்திடும். இந்த கால் குடைச்சல் உடனடியாக ரெண்டு வேளை மூணு வேளையிலே சரியாயிடும். பாத எரிச்சலும் நின்றும். ரொம்ப நாள் இருந்த கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி அத்தனையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு எளிமையான ஒரு சூரணம் இந்த முடக்குவாத சூரணம். இது அன்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் சொல்கிறோம், சுக்கு, கடுக்கா, சீந்தல் பொடி, முடக்கருத்தான் இலை பொடி, மாவிலங்கம் இலை அல்லது பட்டை பொடி எல்லாமே சம அளவு கலந்து சூரணம் பண்ணி இந்த கஷாயத்தை தினமும் காலை மாலை எடுத்துகிட்டு வரணும். நன்றி.